Hi everyone, இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது எல்லாமே pure cotton sarees, bandhani cotton sarees தான் பார்க்குறோம். 1 இன்ச்சு ஜரி பார்டர் ரெண்டு பக்கமும் வந்துடும். டபுள் கலர் ஷேடில் வந்துடுது. பாடி ஆஃப் the colour ஒரு கலர், பார்டர் கலர் ஒரு கலர். பாடியிலையும் பார்டர்லையும் ஃபுல்லாக வந்து பாந்தினி புட்டாஸ் போட்டிருக்கும். ரொம்பவே குவாலிட்டியான சூப்பரான சாரீ. நம்மள்ட்ட நிறைய எப்போவுமே ரெடி ஸ்டாக் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே. இப்போ ஃபுல் வீடியோ, அதாவது ஃபுல் சாரீ ஓப்பன் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து சாரியை மடித்து ஒரு பார்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோவோட எண்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணுற எந்த சாரினாலும் நீங்கள் சிஓடி மெத்தடில் வாங்கிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரி மெத்தடில் வாங்கிக்கலாம். 600 rupees shipping extra வந்துடும். ரெண்டு சாரி எடுத்திங்கன்னா ஃப்ரீ டெலிவரி. சிஓடியாக இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி, ஆன்லைன் பேமெண்ட்டாக இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி. ரெண்டு சாரி எடுக்கும்போது. ஒரு சாரி எடுத்திங்கன்னா ஷிப்பிங் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வரும். ஆன்லைன் பேமெண்ட்டுனா 50 ரூபா வரும், சிஓடினா 80 ரூபா வரும். இப்போ எதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோன்னா, இது எப்போவுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்க சாரீஸ் தான். பட் இந்த வீடியோவில் இருக்க கலெக்ஷன்ஸ் மட்டும் நாம் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஒரு வேளை சிஓடியில் தான் இந்த சாரீஸ் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கேஷ் ஆன் டெலிவரி ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோட கடைசி வரைக்கும் எல்லா கலெக்ஷன் சாரீஸும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம SHA FASHIONS நம்பர்ஸில் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. Thank you so much.